நோய் வந்துருக்குங்க.
அதான் இந்த வெக்கைக்கு தான்.
பிஞ்சில் அழுகிறது.
ம்.
பாருங்க, அது வந்து இப்படி அழுகி கிடக்குங்க.
வெப்பம் கூடினதால வருது.
வெப்பம் கூடினபடியா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து நிறைய இடத்துல புழுக்களும் குத்தி பாருங்க. இதில் வந்து புழு வந்து ஓட்டை போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து அழுகி இருக்குன்னு சொல்லி கத்தரிக்காய். இது வந்து வெக்க கூடினா இப்படி வருமே.
வரும்.
இப்போ இப்படியானா நிறைய எல்லா மரத்துலையுமே இப்படி நிற்கிது. எல்லா கண்டுலையும்.
ஆமாம்.
அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இப்போ இதில் இதாலேயே ஒரு கொஞ்சம் லொஸ்ட் ஆகி
நல்ல விஷயம்.
ஏன்னா பெரிய அவ்வளோதான்.
வார பிஞ்சுகள் எல்லாம் இப்படி
என்னத்துக்காண்டி இந்த முறை காய்க்காம விட்டது?
எல்லாம் இதாக போச்சு, கருந்தடியா போச்சு கத்தரி.
கருந்தாளியா போச்சு. இந்த தக்காளிக்கு வந்த நோய் மாதிரி எல்லாம் கருகி கொண்டு ஓடுதோ இல்லை?
ம், அப்படிதான். பட்டு பட்டு சாகுது வாங்க பார்க்க நீங்கள்.
பட்டு பட்டு சாகுதோ?
ம்.
இப்போ இதில் நிற்கிற கத்தரிக்காய் என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு இந்த கத்தரி?
இதிலே இந்த இதுகளை இந்த பாருங்க கொஞ்சம் இதுதான் அந்த இதான் கொப்பு புழு இங்கே, கொப்பு புழு.
இதே நிலையல் சிறுத்து கொண்டு போகுது. இந்த முன் குருத்து இதே அந்த கருந்தாள். கொப்பு
கொப்பு புழு இங்கே, இதுதான் புழு இருக்கு.
இதுக்கான் புழு இருக்கு.
ஆ.
இந்த நுனியில. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யார் அவன் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போகிற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தோப்புலங்க வயலுக்கு நிற்கிறேன். என்னத்துக்காண்டி சொன்னால் இப்போ வந்து கத்தரி தோட்டம் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னத்துக்காண்டி சொன்னால் இப்போ வந்து கத்தரி வந்து காய்ச்சி ஓயிர கட்டம். இப்போ வந்து வணக்கம் அண்ணன்.
ஆமாம்.
இப்போ என்ன கத்தரிக்கு என்ன விதமான நோயல் இப்போ ஏற்பட்டு கொண்டிருக்கு?
எங்களுக்கு என்ன சூத்தை கட்டுப்படுது, ஒரே சூத்தையும் பழமாக கிடக்கு.
ஒரே சூத்தையும் பழமாக கிடக்கு.
அதுக்கு ஒரு மருந்தை தாருங்க அடிக்கிறது.
என்ன என்ன விதமான மருந்து இப்போ தேவை இந்த சூத்தையில்?
புழுவை சாக்காடுறது.
இதுக்கு மருந்தே இல்லை, கண்டுபிடிக்கல. இப்போ மருந்து இருந்தால் இதெல்லாம் கட்டுப்படுத்தலாம்.
ம்.
இப்போ நீங்கள் இது கத்திரிக்காய் இப்போ இந்த முறை வச்சது உங்களுக்கு நட்டமோ இல்லை?
ஏன்னா பெரிய காய்க்கிறேன்.
காய்க்கல என்ன?
அவ்வளோதான்.
என்னத்துக்காண்டி இந்த முறை காய்க்காம விட்டது?
எல்லாம் இதாக போச்சு, கருந்தடியா போச்சு கத்தரி.
கருந்தாளியா போச்சு. இந்த தக்காளிக்கு வந்த நோய் மாதிரி எல்லாம் கருகி கொண்டு ஓடுதோ இல்லை?
ம், அப்படிதான். பட்டு பட்டு சாகுது வாங்க பார்க்க நீங்கள்.
பட்டு பட்டு சாகுதோ?
ம்.
இப்போ இதில் நிற்கிற கத்தரிக்காய் என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு இந்த கத்தரி?
இதிலே இந்த இதுகளை இந்த பாருங்க கொஞ்சம் இதுதான் அந்த இதான் கொப்பு புழு இங்கே, கொப்பு புழு.
இதே நிலையல் சிறுத்து கொண்டு போகுது. இந்த முன் குருத்து இதே அந்த கருந்தாள். கொப்பு
கொப்பு புழு இங்கே, இதுதான் புழு இருக்கு.
இதுக்கான் புழு இருக்கு.
ஆ.
இந்த நுனியில.
ம்.
இதால தான் அந்த இஞ்சால காய்க்காம விடுது என்ன?
ம்.
இடையோட இடக்கொப்போட சரி. அப்ப
ம்.
இது ஃபுல்லாவே இப்போ உங்கள்ட தோட்டத்திலேயே மங்க நிற்கிறதுலேயும் எல்லா இடமும் வந்துட்டு ஃபுல்லா.
அதுக்கு இப்போ வந்து பாருங்க, அது வேறு.
எது?
இதுதான் தோட்டம்.
இது வெள்ளரி பாருங்கோ, சில வெள்ளரி அதுக்கு அங்கால தான் நான் வச்ச கத்தரி நிற்கிதான். அவற்ற கத்தரிக்கு வந்து நிறைய இது வந்து இப்படித்தானே இருக்கான். நிறைய இதுக்கு நோய் வந்துட்டு தான் பார்த்தா வந்து பார்க்க போறீர்கள்.
இஞ்சால வந்துட்டேனே. உண்டில காயே காணல நான் கத்தரி.
காய்.
காய் இல்லை. இது இப்போ பிஞ்சு ஒன்று பிடிச்சிருக்கேனே. அது ஒன்று.
அதான் சூத்தை.
சூத்த கத்தரிக்கா சின்ன.
அதான் முழு காலை வலிக்கிட்டோம்னா முழுக்க சூத்தை.
இங்க இதுல இப்போ எஞ்சி பாருங்க.
புழு குத்தி போட்டு.
சின்னலே புழு குத்தி கிடக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா இதுக்குமே வந்து சின்னல்லே வந்து நிறைய வந்து புழு குத்தலாக தான் கிடக்கு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து என்ன, ஏன் உங்க கத்தரி வந்து வளராம இருக்கு? என்ன பிரச்சனை?
இதெல்லாம் இது நோய் தாக்குது. இது கரந்தடிக்கா போச்சு அடி புற அலைஞ்சு திருப்பி இல்லை நட்டுறேன்.
அழிஞ்சு திருப்பி நட்ட நீங்களோ? என்ன இங்க இதுல வந்து என்னதுக்கா நீங்க இப்படி இந்த கத்தரி வந்து இப்படி அழுகி கிடக்கு?
கரந்தடி. இது சூத்தை புழு உள்ளு புழு இருக்கு.
புழு இருந்தா இப்படி அழுகிப்போம். இங்க பாருங்க, பிஞ்சு பிடிச்சி பிஞ்சு பெருசாகிறதுக்கு முன்னுக்கே வந்து எல்லாம் அழுகி கிடக்கு. கத்தரியை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க இங்க அது மாதிரி இங்க இது முன்னுக்கு அந்த இதுல புழு வந்துட்டேன்னா இதுல
தலைப்பு கொப்பு பாடுது.
பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சாலையும் பாருங்க எல்லா இடம் இதே மாதிரி தான். இங்க இதுல நீங்க வெள்ளம் காட்டணும். இங்க தலைப்பு கொப்பு வாடுது. இப்ப அடுத்த மரத்தையும் பாருங்க, அதே மாதிரி தலைப்பு கொப்பு வாடி கொண்டு போகுது. இது என்ன இப்போ இதுக்கான மருந்து இப்போ என்னத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்க? என்ன மருந்து?
நான் இப்போ அந்த இது ப்ரோக்ராம் அடிச்சு போட்டேன்.
ப்ரோக்ராம் அடிச்சு போடிய.
மற்றது அடிக்காத மருந்து இல்லை. அந்த புழு பேக்கெட்டு.
ஓ.
புழு படம் போட்ட பேக்கெட்.
ஓமா.
இந்தியன்ட்டு.
ஓ.
அதுவும் அடிச்சேன்.
எல்லாம் அடிச்சு பார்த்துட்டு.
மற்ற இதுவும் அடிச்சாச்சு. இது குரசான். எல்லாம் அடிச்சு போட்டேன்.
அடிச்ச ஒன்றுக்கும் சரி கட்டுப்படையில். இப்போ நீங்கள் இப்போ இதுக்கு இப்போ இயற்கை முறையில் ஏதாவது செய்து பார்த்துருக்கலாம் தானே? இப்போ இயற்கை முறையான மருந்து.
கேட்க முடியல. இங்கே பாருங்க, இந்த உப்பெல்லாம் பாருங்க.
எங்க? இது என்ன நுனி வாடி கொண்டு போகுது என்ன? இது சரி வேற அப்புறம்.
இதுக்கு புழு இருக்கு இங்கே.
பாருங்க, இதுக்கு வந்து புழு இருக்குதான், பார்த்தீங்கன்னா தெரியும். இது உள்ளுக்க புழு இருக்கு. இப்படி முறிச்சு விட்டா அது புதுக்கட்டு வருமோ?
ஓ, முறிச்சு விட்டா நான் மருந்து அடிக்க இந்த கொப்போட முறிஞ்சு முறிஞ்சு போட்டு அடிச்சு விட்டால் இப்படி எதிராது. முறிச்சு போட்டு தான்.
ஃபுல்லாக எல்லாத்துக்குமே நீங்கள் இப்போ கொப்பு முறிக்க வேண்டியதாக கிடக்கு.
முறிச்சு போட்டு தான் அடிக்கும். அடிச்சா தான் வேலைக்கு மருந்து.
இல்லைன்னு சொன்னா கஷ்டம் தான். இப்போ இஞ்சால இது வந்து பழம் என்ன பழமாயிட்டு. ஆனால் இவ்வளோ சின்ன கிடக்கு, ஏன் காய சிறுத்து?
காய் இன்னொரு பெருக்கு இல்லைங்க, வெக்க தானே.
வெக்கேண்டா காய பெருக்காது.
ம்.
வெயில் கூடினாலும் காய்க்காதன்றது உண்மையா?
ஓ.
பார்த்தீங்கன்னா வெயில் வந்து கூடினாலும் வந்து கத்தரி வந்து காய்க்காதான். இப்போ அதிகம் நல்லா இறைச்சி கொடுக்கணும்.
நல்லா நல்லா இறைச்சி கொடுக்கணும்.
எத்தனை நாளைக்கு ஒருக்கா இப்போ வெயில் இறைக்கணும் நீங்கள்?
4 நாளைக்கு ஒரு இறைக்கும்.
4 நாளைக்கு ஒருக்கா இறைச்சி கொண்டே இருக்கணும்.
ம்.
இப்போ இல்லை அப்படி இறைக்காட்டி மரத்தை கைவிட வேண்டிய தோட்டத்தை. இப்போ 4 நாளைக்கு ஒருக்கா வந்து கத்தரிக்கு வந்து இறைக்கணும். இறைக்கலைன்னு சொன்னால் கத்தரியை வந்து கைவிட வேண்டியானா. இப்போ நார்மலாக இதுக்கு நீங்கள் எத்தனை கிலோ கத்திரிக்காய் வந்து ஆஞ்சிருப்பீங்க?
இதுக்கு நான் நோவலாக என்ன ஒரு 150 ரூபா வாங்கியிருப்பேன்.
150 கிலோ. அப்போ இன்னொரு பெருசாக ஆயல.
இப்போ பிழைச்சி போச்சு.
இன்னொரு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து மட்டுல் கத்தரி வந்து இந்த முறை விலையும் கூடிட்டேனே.
ம்.
பெரிய அளவில் வந்து இந்த முறை வந்து இஞ்சால மட்டிலேருந்து ஏற்றுமதி செய்யப்படல. மட்டுல் கத்திரி என்று சொல்லி விற்கணும், ஆனால் வேறு இடத்துல ஆட்கள் வச்சு தான் விற்கணும்.
ம்.
இந்த இப்போ என்ன விலை போகுது கடைசியாக கத்தரிக்காய்?
இப்போ இன்றைக்கு 400 350.
400 350.
ம்.
இப்போ 400 350 தானே கத்தரி போகுதா பார்த்தீங்கன்னா.
அவங்களும் 500 ரூபா விற்கிறாங்க.
500 ரூபா விற்கிறாங்க. இப்போ இது இன்னும் கூடுமாண்டு எதிர்பார்க்குறீங்களோ?
இன்னும் பெரிய காயில் அடிக்க இந்த தமிழகத்தை மரக்கறி வரதில்லை தான்.
தமிழில் வரது இல்லையோ? என்னத்துக்காண்டி வரையில?
அங்கே அழிஞ்சு போச்சு.
தமிழில் அழிஞ்சு போச்சு, அதான அந்த விலை கூடினது.
ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இப்போ அங்கே இருங்கோ, அங்கே ரெண்டு பேர் வந்து கோப்பி ஆஞ்சு நிற்கணும் பாருங்கோ. தோட்டத்தில் எப்போவுமே வந்து ஆக நிற்கணும். ரெண்டு பேர் வந்து கோப்பி ஆஞ்சு நிற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த முறை தோட்டத்துக்கே வந்து இப்போ ஆக்கள் வந்து வேறு குறைஞ்சிட்டேனே.
ம்.
மரக்கறியெல்லாம் காய்ச்சி ஓயிர கட்டம் பண்ணணும். இப்போ வாங்க. தொடர்ந்து அங்கால போய்
நான் ராய்க்கா போகிறதுக்கு புல்லு சரி ராய்க்கா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சுந்தானையோட தோட்டம் பாருங்க. கத்தரி இந்த முறை வந்து எல்லாருக்குமே வந்து கத்தரி பெரிய ஒரு பிரச்சனையாக போச்சு. பாருங்க, கொஞ்சம் பாருங்க. இதில் வந்து அவர்கிட்ட தோட்டத்தில் வந்து கத்தரி வந்து எரிஞ்சு வர கிடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். என்னத்துக்காண்டி இந்த கத்தரி வந்து எரியுது?
இது பட்டைகள் இதுகள் வெக்கைக்கு.
வெக்கைக்கே எரியும்.
வெக்க கூடினா.
இந்த முறை வளமையை விட கிளைமேட் வந்து வெக்கையாக தான் இருக்கு.
கடும் வெக்க.
இதால தான் வந்து இந்த மரக்கறியில வந்து இந்த முறை தட்டுப்பாடு மாதிரி இருக்குண்ணே. இல்லைன்னு சொன்னா இப்படி விலையல் கூறுற
கூறுறையில்.
இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ போன வருஷம் போய் கேட்க எத்தனை நாளைக்கு ஒருக்கா இதுக்கு வந்து தண்ணி கட்டுனீங்க? இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டுறீங்க?
இந்த 4 நாளைக்கு ஒருக்கா கட்டணும். முதல் நாங்கள் இறைப்பு குறைவு, மழை நேரம் ஈரம்.
அப்படி என்றபடியா குறைவு.
குறைவு. ஒரு 5 நாள் 6 நாள்.
இந்த முறை?
இப்போ 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா இறைக்கும்.
ரஜே ஆகணும். தரையை பார்க்க தெரியும், காஞ்சிட்டா ரஜே ஆகணும்.
இறைச்சி ஆகும்.
பாருங்க, அவர் வந்து கத்தரிக்கு வந்து இப்போ தண்ணி அடி கொண்டிருக்கிறார். இப்போ இதெல்லாம் வந்து நீங்க என்ன காஞ்செல்லாம் ஓஞ்சிட்டோம்?
ஓ.
இப்போ இது எத்தனை நாளைக்கு?
இனி இப்போ இனி மருந்து அடிச்சு நாங்கள் பார்த்தோன்னு இருந்தால் இனி இப்போ இந்த இனி ஆடிக்கு தான் காய்க்கும்.
ஆடிக்கு தான் காய்க்கும்.
வைகாசி ஆணி ஆடிக்கு காய்க்க தோணும்.
இப்போ அந்த அது மட்டும்
இப்போ இந்த பக்கைக்கு காய்க்காது இனி.
அப்ப இது இப்படியே விட வேண்டியதான அந்த
இப்போ இனி இறைப்பு குறைக்க போறோம். ஏனென்றால் இனி கடுமையாக இறைச்சோம் என்றால் இந்த வெள்ளை பூச்சி வந்து இந்த என்ன இது வந்துடும், பசத்தன்மை வந்துடும்.
வெள்ளை பூச்சி வந்து
அழக்கு வேணும்.
அழுக்கணும்னு வந்துடும்.
அதுக்காண்டு இறைக்கிற உரை
இறைக்கிறா குறைச்சிருவீங்க.
குறைச்சிடுவோம்.
அப்ப இப்ப நீங்க இறைக்காம விடேக்க இந்த 2 மாசம் வந்து இதுல வந்து இலியல் குறைஞ்சிருந்தானே?
இல குறையிற நாங்கள் மருந்து அடிச்சோண்டு இருந்தால் அப்படியே நிற்கும்.
அப்படியே நிக்கும், பச்சையா நிக்கும்.
பச்சையா காய்க்காது.
ஆனா காய்க்காது. 2-3 மாதம் போக தான் காய்க்கும்.
சும்மா அப்படி ஒரு 5 ஒரு 1 2 காய் சும்மா எங்கேயும் பிஞ்சு பிடிக்கும். பேருந்து தான் காய்க்கும்.
வீட்டு கரை தேவை கலவா வரும்.
வரும்.
இப்போ இது வந்து நீ வந்து சந்தையில கொடுக்குற அளவுக்கு வந்து இதுல வந்து காய் வராது.
காய வராது.
இதுல என்னத்துக்கான இந்த இப்படி பிஞ்சில வந்து அழுகுற நோய் வந்துருக்குங்க?
அதான் இந்த வெக்காய்க்கு தான்.
பிஞ்சில அழுகிறது.
ம்.
பாருங்க, அது வந்து இப்படி அழுகி கிடக்கு.
வெப்பம் கூடினதால வருது.
வெப்பம் கூடினபடியா வந்து பாத்தீங்கன்னா தெரியும், வந்து நிறைய இடத்துல புழுக்களும் குத்தி பாருங்க. இதுல வந்து புழு வந்து ஓட்டை போட்டிருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து அழுகி இருக்குன்னு சொல்லி கத்திரிக்காய். இது வந்து வெக்க கூடினா இப்படி வருமே.
வரும்.
இப்போ இப்படியானா நிறைய எல்லா மரத்துலையுமே இப்படி நிற்கிது எல்லா கண்டுலையும்.
ஆமாம்.
அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ இதில் இதாலேயே ஒரு கொஞ்சம் லொஸ்ட் ஆகிருக்கு.
நல்ல விஷயம். வார பிஞ்சுகள் எல்லாம் இப்படி வைக்க அழுகிப்போம்.
சின்ன பிஞ்சிலேயே இப்படி பிரச்சனை.
இனி நல்லா ரெண்டு பேர் அது இனி இந்த வக்கைக்கெல்லாம் முழுக்க சூத்ததான், எப்படித்தான் மருந்து அடிச்சாலும் சூத்ததான்.
இங்கே பாருங்க அடுத்தது, அதே மாதிரி அடுத்தது பாருங்க, இங்கே பாருங்க. இதுவும் வந்து நல்லா தெரியுது. ஆனால் பாருங்க அழுகி போச்சு, பக்கா கூடி. இங்கே பாருங்க அடுத்தது பாருங்க, கூட வந்து எல்லாமே வந்து நோய் தாக்கத்துக்கு உட்பட்டிருக்கு. இப்போ மட்டியில் வந்து அதிகளவான ஆக்கள் இந்த கத்தரி வந்து நோய் தாக்கத்தால தான், நோய் தாக்கம் தான் வந்து கூடுதலாக ஏற்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்க எல்லா கத்தரியுமே உதவி பிரச்சனை. காயை வந்து குறைஞ்சிட்டு சில பேர்ட்ட வந்து காய்க்க, சில பேரை காய்க்கவே இல்லைண்ணே.
காய்க்கல.
அது என்ன அவையல் வச்சது மட்டியல் கத்தரியோ இல்லை கைபொருட் கத்தரியோ?
இல்லை, எல்லாம் ஒன்று தான். சில சில இதுகளுக்கெல்லாம் காய்க்காம விடுது. இப்படி இந்த இந்த புது புது தரையெல்லாம் நிறையக்களை சும்மா காய்க்கும். நடுகளுக்கு நட்டு கொண்டு வந்தாலும் காய்க்கிற உரை
நடுவில் நட்டு கொண்டு வந்தால் காய்க்கிற குறை.
குறைவு. நாங்கள் சில நேரம் இதில் இது வந்து 3-4 வரியம் நெல் தான் விதைச்சது. நெல் விதைச்சு இந்த முறை புதுசாக நட்டுக்கிறார்.
இந்த முறை தான் புதுசாக நட்ட நீங்கள். ஆனால் சில பேர் சொல்லுவீங்க நெல் நட்டுட்டு நட்டா இப்போ அதில் பசலையெல்லாம் நெல் இழுத்துருமான்ற மாதிரி
நாங்கள் அதுக்கு பேருந்து பசலை போடுறோம். நாங்கள் எரு
பசலை போடுறோம் நீங்கள். ஆனால் புது தரைக்க கத்தரி வச்சா நல்லா காய்க்கும் என்ன?
காய்க்கும் காய்க்குமா தானே. இப்போ ஒரு ரிப்பு ரெண்டு ரிப்போட நின்றுடும்.
அப்புறம் நின்றும் பிறகு இடையில தரையை விடுவோம் கத்தரி வைக்க
இப்போ இது இப்போ ஒரு ரிப்போடு சரி, இனி இப்படி ஆடி தான் காய்க்கும்.
ஆடி தான் காய்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இனி வந்து இந்த கத்தரி வந்து ஆடிக்கு தானே காய்க்குமா பாருங்க. ஒரு கத்தரியில் வந்து இப்போ முதல் வந்து மட்டில் கத்தரி என்றாலே நீங்கள் வந்து தோட்டத்துக்கு உள்ளிட்டு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் தான் புல்லாக வந்து இருக்கு. இதில் எங்கேயாலும் ஒன்று ரெண்டு தான் இப்போ எல்லா இடமுமே இருக்குது.
இல்லை
பாருங்க இதுல எல்லாம் கத்தரிக்காயே காணையில பாருங்க, வெறும் இல்லை தான் கிடக்கு. நோய் தாக்கத்துக்கு உட்பட்ட கத்தரி தான் கூட இருக்குது. இதில் பாருங்க மரங்கள்லாம் எல்லாருமே வந்து கத்தரிக்காய் கத்தரிக்காய் மட்டல் கத்தரிக்காய் அடிபட்டு வேண்டி எரிஞ்சு பாருங்க. பிஞ்சிலேயே என்ன பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி ஏன் பிஞ்செல்லாம் அழுகி போச்சு. இந்த நோய் தான் இப்போ வந்து காலநிலை மாற்றத்தால் இப்போ வந்து விவசாயிகளுக்கு பெரிய அளவான நட்டம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இப்போ விலை கூடுதுன்னொன்னே எல்லாரும் என்ன நல்ல தோட்டாருக்கெல்லாம் விலை கூடிட்டா நல்ல கடன் காசு அப்படி இப்படின்னு எல்லாரும் யோசிக்கணும்.
என்று சொல்றது.
ஆனால் உண்மையிலேயே இது ஒரு பெரிய நட்டம் என்ன. இப்போ நித்தமும் நான் வந்து இந்த தோட்டத்துக்கு வாரபடியா எனக்கு வந்து ஓரளவு தெரியும். இப்போ நான் வந்து டெய்லி அடிக்கடி வாரினான், பைக் கேட்க வாரினான், அதே மாதிரி ஓரளவு வளர்ந்தோன்னு வாரினான், அப்புறம் காய் கேட்க வாரினான். அப்படி வந்து வந்து பார்க்குறபடியா எனக்கு ஓரளவு தெரியும்.
சும்மா இந்த முறை ஓரளவு விலை வித்தபடியா சும்மா எல்லாரும் சொல்ற விலை விற்கிது நல்ல காசுண்டு ஆனால் அதுக்கு தக்க செலவு தான் கூட, மருந்து உரம்
சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது எல்லாரும் சொல்லுவினோம். எல்லாம் எல்லாம் செலவு எல்லாம் விலை கூடிட்டு தானே இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் விவசாய சாமான்ல இருந்து விலை கூடிட்டு சகல இதுக்குமே வந்து இப்போ எல்லாமே வந்து
எல்லாம் செலவு. இப்ப உரம் மருந்தெல்லாம் விலை கூடிட்டுது. 7500 ரூபா வித்த யூரியா எல்லாம் இப்ப 12,000 ரூபா
12,000 ரூபா. இப்போ அது வந்து மானிய அடிப்படையில் இப்போ உங்களுக்கு தோட்டத்துக்கு கொண்டு தரமாட்டேன் தரேன் என்ன.
அப்படி தராயினும் நெட் செய்யக்கு தான் அதுவும் காசு தான் தெரியும் மொழி என்ன உரம் இல்லை.
இப்போ மைந்தா அரசாங்கம் இருக்கு தந்த இலவச உரமெல்லாம் தந்தது இல்லை.
அப்பதான் தேவை.
இப்போத்தைய அரசாங்கத்தில் தாரணம் இல்லை,
இப்ப நிதி காசு தான், காசு தான்.
எல்லாமே காசு தான்.
நாங்க
வெளியில போகிற விலைக்கு தான் இப்போ தாரணம் மானிய உரம்
பழைய விலைக்கோ
என்ன 12,000த்துக்கு தான் தாரணம்.
இல்லை இல்லை இப்போ ஏக்கருக்கு இவ்வளோ காசுன்னு போட்டு தெரியும்.
இப்போ என்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு, எத்தனை கிலோ உரம் தெரியும்?
ஒரு ஏக்கருக்குண்டா நாங்கள் முந்தி எடுக்கல மூன்று போத்தானும் சேர்த்து ரெண்டாம் தரம் மூன்றாம் தரம் உரம் தெரியும்.
மூன்று போகத்துக்கும் சேர்த்து.
மூன்று போ என்னண்டு இப்போ முதல் யூரியா, ரெண்டாம் தரம், மூன்றாம் தரம் யூரியா முறையா மூன்று உரம் முறையாக்கள தெரியும். சேர்த்து ஒரே இறைப்பா தான் தரேன்.
இப்போ அதே மாதிரி தருவினோமா?
இப்போ காசு, அதுக்கு தக்க காசு.
காசு கொடுத்து தான் எடுக்கணும்.
காசு, நாங்கள் காசு தான் வாங்குவோம்.
இப்போ எவ்வளோ போடி நம்ம வெளி விலைக்கு போடி?
நாங்கள் முதல் வாங்க 8000 ரூபா.
8000 ரூபா.
8000, 8500 ரூபாய் வாங்கினாங்க.
அப்போ ஒரு கொஞ்சம் விலை தான் வித்தியாசம்.
கணக்கா இல்லை.
இப்போ உதுக்கு மினக்கட்ட போகிறேன்னா பக்கத்துல எங்கே முறக்கடை இருந்தால் எடுத்து போட்டு
வாங்கி போட்டு இது நாங்கள் மானியம் வந்து ஓடுறதானா அது பிரியோனம்.
பிரியோசனம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து என்ன சொல்கிறான்னு சொன்னால், மானியம் ஒரு உரம் வந்து சொல்லினா போன இதுக்கு முதல்ல இருந்த மஹிந்த கவர்மெண்ட் எல்லாம் இருக்க வந்து மைத்ரிபால சிறிசேன எல்லாம் இருக்க இலவச உரம் வந்து கொடுத்த விவசாயிகளுக்கு. ஆனால் இந்த முறை வந்து இலவச உரம் கொடுக்கல. அனுர கவர்மெண்ட் வந்து இலவச உரத்துக்கு பதிலாக அவை வந்து விலைக்கு தான் வந்து கொடுக்கணும் மூன்று உரம். இப்போ கடை விலையில இருந்து ஒரு 2000 3000 ரூபா தான் குறைச்சி கொடுக்கணும். இதால வந்து விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு. ஏன்னா
நாங்களே அங்க போய் நிக்கிறது பார்க்க, ஆனா இது பரவாயில்ல, பிரைவேட்டா வாங்க.
பிரைவேட்டா பண்றேன். அங்க போய் போம் நிரப்பணும், தூங்கி எல்லாம் காசுக்கு தான் எடுக்க போறீங்க.
போன் நிரப்பணும், எல்லாம் செய்யணும்.
ஆனா அதெல்லாம் செய்து தான் இதான்.
அந்த காசு இதுல காசா தெரியணும்.
அதெல்லாம் தான் வித்தியாசம். அதை விட பேசாம பிரைவேட்டா நாங்களே வேண்டி
வாங்கி போட்டு போடலாம். இப்ப இந்த முறையெல்லாம் நாங்கள் நெல் வெட்டின அப்புறம் காசு வந்து அதுக்கு முன்ன நாங்கள் எங்கட காசுல
நெல் வெட்டினா அப்புறம். உங்களுக்கு காசா தரீங்கன்னா நீங்க அதை வெளியில வேண்ட 8000 அப்படி காசா தரீங்க.
வெளியில வேண்ட.
ஒரு அந்த 8000 அந்த மாதிரி தரீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில வேணுங்க. நீங்க 4000 கூட போட்டு தான் வெளியில வேண்டணும் அப்படின்னு.
இப்ப அப்ப நாங்கள் வாங்க அந்த விலை தான்.
8000 தான்.
இப்பதான் விலை கூடி.
இப்ப விலை கூடினா இப்ப என்ன மாதிரி இந்த விலைக்கு இப்ப 12,000 விலைக்கு நீ தருவினமோ இல்ல?
அது வாங்க, நாங்க கடையில வாங்குறோம்.
அதான் இப்ப கடையில பண்ற விலைக்கே இப்ப உங்களுக்கு ஏபிசியால தருவினமோ?
ஏபிசியில அப்படி தெரியும், அது மானியம் தானே.
மானியம் இல்ல.
மானிய விலை தானே.
இப்ப நான் நீங்கள் வந்து
இப்ப நான் 8000 என்றால் அதை அரை விலைக்கு அரை விலை காசுக்கு தெரியும்.
அரை விலை காசுக்கு தருவினம். இப்போ உங்களுக்கு வந்து இலவச
முந்தி நாங்கள் 1200 ரூபா நம்பி கேட்கலாம், மானியம் 450 ரூபாய் தானே வந்து 450 500 ரூபாய்.
450 ரூபா தான் தந்தது.
பிரைவேட் 700 ரூபா வித்தது அப்ப.
700 ரூபா வித்தது. பாருங்கோ, இப்போ இது வந்து என்ன எத்தனை எத்தனை ரூபாய் நிப்பாட்ட போறீங்க?
இது என்ன மாதிரி 2-3 ரூபாய் போட சரி.
2-3 ரூபாய் போட நிப்பாட்ட போறீங்க.
நிப்பாட்டிடுவோம்.
இப்போ பாருங்க, இந்த கத்தரி வந்து காய்க்காம விட்டபடியா வந்து
என்னண்டா வெள்ளை பூச்சி வந்த உடனே ஒரு பிசின் இது பானி மாதிரி ஒன்று வந்துடும். அதுக்காக வேண்டி நாங்கள் சுண்ணாம்பு நோய் வர கூட.
சுண்ணாம்பு நோய் வர்றது கூட.
அதுக்காக வேண்டி இறைக்கிற குறைவு.
இறைக்கிறது குறைவு.
இறைக்காம விட்டா வேண்டா அது வராது.
இறைக்காம விட்டா வராது.
வராது. குளிர்மை தான் வருது.
குளிர்மைக்கு தான் வரும். இப்போ குளிர்மைக்கு தான் பாரபடியா வந்து இப்போ வந்து இறைக்காம விட்டா வந்து வராதான். இப்போ அதில் வந்து வந்து இறைக்காம விட போய் நம்ம இன்னொரு 2-3 ரூபாய் கூட வந்து நிப்பாட்ட போறாராம். வாங்க, நாங்கள் வந்து தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.